வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு நற்செய்தி. உயர்தர பரீட்சை பெறுபேறு பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. தரமான உணவை நியாயமான விலையில் வழங்கும் உணவகங்களை நிறுவ திட்டம். மியன்மார் நில அதிர்வில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை உயர்வு. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டின் போது மக்களின் வாழ்க்கை செலவை குறைத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அஸ்வசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்ட தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள 8 லட்சம் குடும்பங்களுக்கு சதோச விற்பனை நிலையங்கள் ஊடாக தள்ளுபடி விலையில் உணவுப் பொதிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி 5000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதி ஒன்றை 50% தள்ளுபடியில், அதாவது 2500 ரூபாவிற்கு பெற்றுக்கொள்ள முடியும். லங்கா சதொச மூலம் உள்ளடக்கப்படாத பகுதிகளில் தகுதியான பயனாளிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் இந்த தள்ளுபடி பொதி வழங்கப்படும். அஸ்வசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள 8,12,753 குடும்பங்கள் பயனாளி குழுவாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நிதி அமைச்சு, உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலைய வலையமைப்பு ஆகியவை இணைந்த சத்தூடின் சதோசின் என்ற கருப்பொருளில் ஒரு சிறப்பு திட்டமாக இது செயல்படுத்தப்படும். கடந்த ஆண்டு நடைபெற்ற உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியீடு குறித்து இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் சிறப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த பெறுபேறுகள் தொடர்பாக தற்போது வெளியிடப்படும் ஊடக அறிக்கைகள் தவறானவை என்று திணைக்களம் அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் பரீட்சை பெறுபேறுகள் குறித்து பரீட்சைகள் திணைக்களம் இதுவரை எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. அதன்படி பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பாக பல்வேறு ஊடகங்கள் மூலம் வெளியிடப்படும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் தவறாக வழிநடத்தப்பட வேண்டாம் என்று திணைக்களம் கேட்டுக்கொள்கிறது. இந்த நிலையில் உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வரும் புத்தாண்டுக்கு முன்னர் வெளியிடுவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாக நேற்று காலை வெளியான செய்தி போலியானது என்று மேற்கொண்ட அறிவிப்பினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்தல் மற்றும் தரமான போதிய அளவான உணவை நியாயமான விலையில் பெற்றுக்கொள்வதற்கான வசதிகளை செய்து கொடுக்க நாடளாவிய ரீதியில் புதிய உணவகங்களை நிறுவ அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சு ஆகியன இணைந்து தற்போது உணவகங்களை நடத்தி வரும் வர்த்தகர்களின் ஆதரவுடன் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதலாவது மாதிரி உணவகம் ஏப்ரல் 1ஆம் திகதி நாரகேன்பிட்டியில் திறக்கப்பட உள்ளது.
இதன் இரண்டாம் கட்டமாக தற்போதுள்ள உணவகங்களின் தரத்தை உயர்த்தும் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சுகளின் அதிகாரிகளின் பங்கு பெற்றதுடன் இது தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. ஆரோக்கியமான உணவுகளை உண்ணும் மக்களின் உரிமையை உறுதிப்படுத்தல், சரியான சுகாதார தரத்திற்கு ஏற்ற உணவை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான சூழலை உருவாக்குதல், நுகர்வோர் நம்பிக்கையை வளர்ப்பதற்கு மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள், அது தொடர்பில் அரச மற்றும் தனியார் துறைகளின் பங்களிப்பை பெற்றுக்கொள்வது குறித்தும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள். மியன்மாரில் ஏற்பட்ட நில அதிர்வில் இதுவரை சுமார் 150 பேர் உயிரிழந்ததாக மியன்மாரின் இராணுவ தலைவர் மின் ஆங் கிளைங் தெரிவித்துள்ளார். நில அதிர்வில் 732 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் ஐயம் நிலவுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த நிலநடுக்கம் தாய்லாந்தையும் தாக்கியதால் தலைநகர் பெங்கொக்கில் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தாய்லாந்தில் நில அதிர்வுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவி நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்படும் என அந்த நாட்டு நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. மியன்மாரில் நில அதிர்வில் சிக்குண்டு பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவோருக்கு உதவும் வகையில் இரத்த தானம் மற்றும் மருத்துவ பொருட்களை வழங்குமாறு கோரப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.